ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சீரியலோடைய சீசன் டூ வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிருச்சு ஷூட்டிங்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு சீரியல் இதயம் சீசன் டூ. சீசன் டூவில் ஒரு மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான ஸ்டோரி லைன் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம எல்லார் தலையிலையும் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டுட்டாங்க. ஆக்ட்ரஸ் ஜனனி ஆஸ் பாரதிக்கு வந்து குட் பை சொல்லிட்டாங்க. அஃபிஷியலாக சீசன் டூவில் அவங்க கிடையாது அப்படின்ற விஷயம் நமக்கு தெரிய வந்துடுது. But actor Richard and Alia குட்டி இருக்காங்களே, அவங்க வந்து கண்டினியூ பண்ண போகிறாங்க. அண்ட் சீசன் டூக்கான ஷூட் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயம் நேற்று தான் எனக்குமே கிடச்சிச்சு. அண்ட் சீசன் ஒன்ல இருந்த சிலர் இருக்காங்க. அண்ட் புதுசாக நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் நான் வந்து நியூ இதயம் சீசன் டூவோடைய ஆர் காஸ்டிங், அதாவது புதுசாக ஜாயின் ஆகியிருக்காங்களே அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். அண்ட் நியூ பாரதியா யார் வர போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டையுமே சூன் உங்களுக்கு தரேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இந்த பாரதி வந்து குவிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே ஒருவேளை ராஜம்மாள் கிரியேஷன்ஸ் நியூ சீரியல் வந்து ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி இந்த அப்டேட் வந்து ஃபியூ மந்த்ஸ் பேக், ரொம்ப மாதத்துக்கு முன்னாடியே கொடுத்திருந்த மிழி ரெண்டிலும் சீரியலோடைய ரீமேக் வந்து தமிழில் வரப்போகுது, மன்னவன் வந்தானடி அப்படின்ற டைட்டிலில். இதில் வந்து ஹீரோ ஹீரோயின் யார் அப்படின்ற விஷயமும் ஷேர் பண்ணேன். பட் அவங்க வந்து இப்போ வேற வேற சீரியலில் வந்து ஆக்ட் பண்ணிட்டாங்க. Because அந்த சீரியலை அப்போதைக்கு ட்ராப் பண்ணிட்டாங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் அந்த சீரியலை வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க வேற வேற ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸோட. ஸோ இதுவும் ராஜம்மாள் கிரியேஷன்ஸ் ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் அப்படின்றதுனால இதயம் டூவை தான் வேற மாதிரி டைட்டிலில் எடுக்க போகிறாங்களோ அப்படின்னு நினச்சேன். பட் கிடையாதான். இதயம் டூ அப்படியே கம்ப்ளீட்டாக செப்பரேட்டான சீரியல். ராஜம்மாள் கிரியேஷன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒன் மோர் நியூ சீரியல் மிழி ரெண்டிலும் வருது இல்லையா ரீமேக்கு, அது வந்து வேற சீரியல் அப்படின்றது தெரிய வந்துருச்சு. இப்போதைக்கு இதயம் சீசன் டூ உடைய ஷூட் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு மார்னிங்ல இருந்து. அதே ஸ்டோரியோடைய கண்டினியூவேஷன் தான் வரப்போகுதாம். ஸோ என்னவா இருக்கும், யாரெல்லாம் வந்து இருப்பாங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. நியூ பாரதி அப்டேட் கிடைச்சதுமே வந்து இன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.